எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுக்குறேன்.
அது நீங்க வெப்சைட்ல ஆன்லைன்ல கூட போட்டு
இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தாதான் புரியும் அவருக்கு, பரவாயில்லையா?
தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு வெற்று காயத்தை அறிவிச்சு ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்றார். ஆக எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார்.
Taste Daily. Taste the Daily.
நாங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா திருப்பி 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 ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அதை ஒரு ஒரு செய்தி ஆக்கிறதுக்காக தான் அவர் துடிக்கிறாரு தவிர, ஆக்கப்பூர்வமான செய்திகளை ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்டால் நிச்சயமாக நான் பதில் சொல்றேன்.
திரு TRB ராஜா அவர்களே, உங்களுடைய ஆட்சி வெற்றி விளம்பர ஆட்சி என்பதை நீங்கள் வெள்ளை காயத்தை காட்டி நிரூபித்து விட்டீர்கள்.
இல்ல சார், இந்த எஃப்டிஐ ஆகட்டும், எம்ப்ளாய்மெண்ட் ஆகட்டும், எதிர்கட்சிகள் தொடர்ந்து அந்த டீடைல் ஒரு டிரான்ஸ்பரண்டா டாக்குமெண்ட் வேணுன்றாங்க.
இல்லை எதிர் எதிர்கட்சிகள் அதான் சொன்னேன், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது கவர்மெண்ட் ரிலீஸ் பண்றதுல வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கு சார்?
நம்ம நான் அன்னைக்கே சொன்னேன், நான் அன்னைக்கே சொன்னேன், அவருக்கு மக்களுக்குலாம் இல்லை, அவர் எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார், அவருக்கு அவருக்கு புரியுற அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு வெள்ளை அறிக்கை வச்சிருக்கேன் நான்.
மக்களுக்கும் வந்து ஒரு கிளாரிட்டி ஆயிடும்ல.
எதிர்கட்சி தலைவருக்கு புரியுற ஒரு நல்ல வெள்ளை அறிக்கை இப்போ எப்போ வேணா கொடுக்குறேன்.
அது நீங்க வெப்சைட்ல ஆன்லைன்ல கூட போட்டு
இதுதான் அவருக்கு புரியும். இப்படி கொடுத்தாதான் புரியும் அவருக்கு, பரவாயில்லையா? அப்புறம் என்ன பண்றது? அவர்கிட்ட சொல்லியாச்சு எல்லாத்தையும். ஏன் நீங்க வெள்ளை அறிக்கை சொல்றீங்க,
இல்ல, அன்புமணியும் கேட்டிருக்காரு, அவரும் கே எல்லாருமே கேட்கறாங்க.
அல்ல அவர்கிட்ட அவருக்கு புரியும், அவருக்கு இது மட்டும் தான் புரியும், உங்களுக்கு யாருக்கும் புரியாது, அவருக்கு தான் புரியாது.
அவரு
அதனால எதுக்கு சொல்றேன்னா திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காரு. சட்டசபையில ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, சட்டசபையில வேற ஆளுன்னு சொல்லியிருக்காரு. ஒரு I think ஒரு மூணு நாலு வாட்டி கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன் அறிக்கை.
ரீசென்ட்லி சிஎம் போயிட்டு வந்த பிறகு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆல்ரெடி இங்க ரன் ஆகக்கூடிய கம்பெனிஸ் தான்.
அவருக்கு அடிக்கடி கேட்பாரு அவர், திடீர்னு வேற எதுவும் இல்லை, அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. சார் நான் டெய்லி ஒரு ஃபேக்டரியை திறந்துகிட்டு இருக்கோம், இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? நாங்கள் டெய்லி உட்காந்து ஒரு எம்ஓயு போடுறோம், ஒரு எம்ஓயு முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் அதை அந்த ஃபேக்டரியை ஓப்பன் பண்ணுறோம், கிரவுண்ட் பிரேக்கிங் பண்ணுறோம், ஓப்பனிங் பண்ணுறோம்.
அதுதான் சார். நீங்க
அதனால இது எதுக்குன்னா நாங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுத்து திருப்பி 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 ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அது ஒரு ஒரு செய்தி ஆக்கிறதுக்காக தான் அவர் துடிக்கிறாரு தவிர, ஆக்கப்பூர்வமான செய்திகளை ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்டால் நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். என்ன செக்டரில் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு கேளுங்க. செமிகண்டக்டர் ஏன் வரலன்னு கேளுங்க. உண்மையாக நானும் போராடிட்டு இருக்கேன். ஒரு செமிகண்டக்டர் நம்ம அவ்வளோ தூரம் போராடணும். ஆனால் எங்கே போச்சு எல்லாம்? நான் இப்போ தெளிவாக சொல்றேன், நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். செமிகண்டக்டர் ஒரு செக்டர், நம்ம இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு அங்கே எடுத்த செக்டர் எல்லாம் ஆல்மோஸ்ட் சைன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். டெல்லிக்கு போச்சு ஒரு கிளியரன்ஸுக்காக. அங்கே வந்து டைவர்ஷன் போர்டு போட்டு எங்கே கொண்டு போனாங்க? குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போது அது அது ஏன் வரலன்னு இவர் கூடயே உட்காந்துருக்காரு, இவ்வளோ அறிக்கை கேட்குறாரு. தயவு செஞ்சு லெஃப்ட்ல திரும்பி அவங்க இல்லை இங்கே லெஃப்ட்ல திரும்ப தப்பு போகிறாங்க, அங்கே அங்கே லெஃப்ட் ரைட்லயோ லெஃப்ட்லயோ திரும்பி அவங்க நண்பர் அவரோட இப்போ நான் இது இது வரைக்கும் நான் இனிமே அந்த மாதிரி ஒரு கூட்டணியே அமை அமைக்க மாட்டேன்னு சொல்லி சூளுரைத்து விட்டு இன்று திருப்பியும் போய் அங்கே போய் டெல்லிக்கு போயிட்டு கர்ச்சிப் வச்சு முத முகத்தை தொடச்சிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு தான் சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது போட்டுறாதீங்க, தொடச்சிக்கிட்டு வந்த அவர் அங்கே போய் கேட்டிருக்கலாம், ஏன் தமிழ்நாட்டுக்கு ஏன் நீங்கள் கொடுக்கல, ஏன் வ விட மாட்டீங்க அப்படின்னு அந்த கேள்வி அங்கே கேட்கலாம். லைஃப் சயின்சஸில் எங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுங்கன்னு கேட்கலாம். இப்படி பல கேள்விகள் அங்கே கேட்கலாம். அதை விட்டுட்டு இங்கே வந்து ஏதோ அரசியலுக்காக பேசிட்டு இருக்கார்.
இன்றைய தினம் தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு வெற்று காயத்தை அறிவிச்சு ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்றார். ஆக எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார். எங்க நாட்டு மக்கள், இங்கே படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க, நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதிலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், அதிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கப்பட வேலை கிடைக்கும் என்றும், அதோட எழுபத்தி ஐந்து சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு போயிருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, திரு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களே, இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லிக்கிறார். அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றேன், இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால், அதில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னால், லட்சக்கணக்கான பேருக்கு, சுமார் தமிழகத்தில் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். கிடைச்சதா வேலை? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது? ஆனா ஸ்டாலின் பேசுறாரு எழுபத்தி ஏழு சதவீதம், முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்ல எழுபத்தி ஏழு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு சொன்னால், முப்பத்தி ரெண்டு வேலை முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னால், அதுல எழுபத்தி அஞ்சு சதவீதம் பார்க்கின்ற பொழுது இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தமிழகத்திலே விடியா திமுக ஆட்சியிலே இன்றைக்கு இந்த தொழில்துறை மூலமாக வேலை கிடைத்திருக்க வேண்டும். அத்தனை பொய் செய்தானே, பொய்யா தானே செய்தி வெளியிட்டாரு. இதற்கு பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது மக்களால் அங்கே கொடுத்திருக்கிறீங்க. பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய குரலை ஒலிக்க செய்ய வேண்டும், மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்ல வேண்டும். அதான் பிரதான எதிர்க்கட்சியுடைய பணி. அந்த நோக்கத்திலே நான் தெரிவித்தேன். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கு பத்தரை லட்சம் கோடி முதல் தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாகவும் நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களே, அதற்கு வெள்ளை அறிக்கை வேண்டும். வெள்ளை அறிக்கை வேணுமில்ல, நீங்க தெரிஞ்சுக்க வேணுமில்ல. அப்படி தெரிஞ்சா தானே எவ்வளவு தொழில் வந்தது, அந்த தொழிலுடைய நிலைமை என்ன, எத்தனை தொழில் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, எவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது, தொழில்துறை மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கு என்ற விவரத்தை கேட்டா வெள்ளை காயத்தை காட்டுகிறார். திரு TRB ராஜா அவர்களே, உங்களுடைய ஆட்சி வெற்றி விளம்பர ஆட்சி என்பதை நீங்கள் வெள்ளை காயத்தை காட்டி நிரூபித்து விட்டீர்கள்.
ஆக கிராமத்துல சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தா தானே ஆப்பையில வரும். அங்க ஒண்ணுமே இல்லையே, வெள்ளை காய்த்தான் காட்டி ஆகணும். உண்மைதானே? இருந்தா தானே இன்னென்ன திட்டத்தை இன்னென்ன தொழிற்சாலை கொண்டு வந்தோம், இன்னென்ன தொழிற்சாலை இந்த நிலையில இருக்குது, இந்த தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, வெள்ளை அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஆட்சியில அத்தனையும் பொய், பொய்யை தவிர்த்து வேற எதுவுமே இந்த ஆட்சியில பார்க்க முடியாது.
Taste Daily. Taste the Daily.